Hi, this is Priyanka. Welcome to E M A House. நாம் இன்னைக்கு முட்டைக்கோஸ் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு சின்ன முட்டைக்கோஸ் எடுத்து அதை ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம ஃபில்டரில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நாம் வாணலை வச்சு தேவையான அளவு கடலை எண்ணெயை சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறோம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். மிளகாய் நல்லா ஃப்ரை ஆகி வரும்போது கட் பண்ணி வச்சிருந்த ஒரே ஒரு வெங்காயத்தை எடுத்து சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ நாம் கொஞ்சமாக கருவேப்பிள்ளையை சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருந்த முட்டைக்கோஸை எடுத்து சேர்த்துக்கிறோம். இப்போ நாம தேவையான அளவு கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கிறோம். கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம மூடி போட்டு வேக வைக்கலாம் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு. இப்போ பாருங்க மக்களே, நம்மளுடைய முட்டைக்கோஸ் எவ்வளவு சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. இவ்வளோதான் மக்களே, ரொம்ப சிம்பிளான இந்த முட்டைக்கோஸ் பொரியல் செய்யறது. இந்த முட்டைக்கோஸ் பொரியலை நீங்கள் சாதத்தோட சேர்த்து சாப்பிட்லாம், இல்லை சப்பாத்திக்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். உங்களுடைய விருப்பம் போல் நீங்கள் இதை செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஒரு சர்விங் பிளேட்டில் மாற்றி எடுக்கிறோம். ஸோ இவ்வளோதான் மக்களே, இன்னைக்கான ஒரு சூப்பரான முட்டைக்கோஸ் பொரியல் ரெசிபி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் like, share, comment and subscribe பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.